எலியும் எமதர்மனும். ஒரு கல்யாண வீட்டுக்கு எலி போச்சு. அந்த சாம்பார் வாசனைக்கு சாப்பாடு கிடைக்கும்னு போச்சு. அப்போ மரத்தடியில ஒரு எமதர்மன் நின்றுட்டு இருந்தார். அவர் எலியை பார்த்து, நீ இங்கேயா இருக்கன்னு கேட்டார். கேட்ட உடனே அந்த எலிக்கு பயம் வந்துருச்சு. நம்மளை உயிரை எடுக்க போறார் போல, அதனாலதான் அப்படி கேட்கிறாருன்னு சொல்லிட்டு கல்யாண வீட்டுக்குள்ள போகாம தலை தெறிக்க வேக வேகமா ஓடுச்சு. அதை பார்த்துட்டு ஒரு பருந்து எங்க இப்படி ஓடுற தலை தெறிக்கன்னு கேட்ட உடனே அது சொல்லுச்சு, எமதர்மன் என்னை பார்த்து நீ இங்கேயா இருக்கன்னு கேட்டாரு, என் உயிரை எடுக்க போறார் போல, அதான் பயந்து ஓடுறேன்னு உடனே அந்த பருந்து, கவலைப்படாத, நான் உன்னை கொண்டு தொலை தூரத்துல விட்டுறேன், அந்த எமன் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதை காலில் பிடிச்சிட்டு போய் ஒரு மலை அடிவாரத்துல விட்டுச்சு. அந்த மலை அடிவாரத்துல ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல ஒரு பொந்து இருந்துச்சு. பொந்துக்குள்ள ஒரு காட்டு பூனை இருந்துச்சு. இந்த எலியை அங்க விட்டதான் தாமதம், அந்த காட்டு பூனை வேகமா வந்து அந்த எலியை சாப்பிட்டுருச்சு. அப்போ அவர் எமதர்மன் ஏன் அப்படி கேட்டாருன்னா, இந்த எலி கொஞ்ச நேரத்துல சாக வேண்டியது அந்த மலை அடிவாரத்துல இருக்கிற மர பொந்துக்குள்ள இருக்க காட்டு பூனையால, இது எப்படி அங்க போகும் அப்படின்னு சொல்லி அந்த யமதர்மன் நினைச்சிட்டு தான் ஆச்சரியமா கேட்டாரு. இது என்னடானா, மரணத்தோட வாசலுக்கே கழுகோட உதவியால போய் அங்க போய் தன்னுடைய இறுதி வாழ்க்கையை முடிச்சிருச்சு. இதுதான் வந்து நம்ம வந்து எதையுமே கடவுள் நினைக்கிறத நம்மளால மாத்தவே முடியாது. நம்ம பிறந்த உடனே நம்மளுடைய இறப்பு என்னைக்கு எந்த விதமா நடக்க போகுதுன்னு ஆண்டவன் எழுதிடுறாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். அதுக்குரிய சூழ்நிலையை கடவுளே உருவாக்கி கொடுத்துருவாரு.